பார்த்தா எதுவுமே செய்யலை தாவீது. இவன் நேராக போய் அம்னோனை கொலை பண்ணி போட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுறான். கேசூர் ராஜா அதான் தாத்தா வீட்டுக்கு போய் அங்கே அடைக்கலாம் ஆயிடுறான், அப்ஸ்காண்டு. இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே ஒரு பையன் காலி. அடுத்தது பத்சேபாலுக்கு இவருக்கும் பிறந்த புள்ள கேவலமாக கத்துறடிச்சு, அந்த புள்ள செத்துருச்சு. இப்படியாக அடி மேலே அடி விழுது, கற்பு கிழிக்கப்பட்டு கற்பு அழிக்கப்பட்டு விட்டது. பெண் வீட்டில் அழுறா, அரண்மனைக்குள்ளே இப்படி ஒரு துர்நாற்றம் போய் கொண்டிருக்கிறது, பாவ துர்நாற்றம், கொலை, கற்பழிப்பு எல்லாம் அடிதடி வெட்டு குத்து எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. எப்படி இருந்த குடும்பம், எப்படி இருந்த ராஜ்யபாரம். அதான் ஒரு அடல்ட்ரியோடைய நியாய தீர்ப்பு. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இதெல்லாம் நடக்கும். ராஜா வீட்டில் மட்டும் நடக்காது, நான் விசுவாசி வீட்டிலே இது நடக்கும். பசங்க இஷ்டப்படி திருமணம் செய்கிறாங்க, ஃபஸ்ட்டு இஷ்டப்படி ஓடி போயிடுறாங்க. பசங்களுடைய வாழ்க்கையில் அபார்ஷன் நடக்குது கல்லூரி காலங்களில். இப்படி இதெல்லாம் வந்து ஒவ்விதமான சாப காரியங்கள். இந்த இடத்துல பார்த்துட்டே இருக்க பொழுது அப்சலோம்.